தேவன் இயேசு என்ற மணம் அது சாதாரணமானதல்ல. இயேசு கிறிஸ்து என்ற மணம், சுவிசேஷம் என்ற மணம், அதை யாரும் அடக்க முடியாது. அது அப்படியே பரவும், உலகமெங்கும் பரவும். யார் மூலம்? தங்கள் வாழ்க்கையை உடைத்து ஊற்றுகிறவர்கள் மூலம். இந்த விரல்கள் இனி பணத்துக்காக வரையாது, இந்த விரல்கள் இனி இயேசுவுக்காக வரையும். இப்படி என்ன அர்ப்பணிச்சேன் ஐயா. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிகுந்த சந்தோஷம். ஆண்டவரே, இந்த வேளையை ஆசீர்வதியும். நீர் பேசும்பா, உம்முடைய வாக்கை அடியனுக்கு தார். அருமை மக்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். கடந்த நாளிலே அந்த ஸ்திரீ நளதம் என்ற உத்தம தைலத்தை, அந்த வெள்ளை கல் பரணியை உடைத்து அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள். சிரசின் மேல் ஊற்றினாள். இதை பற்றி நம்ம படித்தோம். 4ஆம் வசனத்தில் வீணென்று சொன்னார்கள். அந்த ஜனங்கள் வீணென்று சொன்னார்கள். இன்றைக்கு அதே வசனத்தில் ஐந்தாம் வசனத்தை கொஞ்சம் வாசிங்க.
இதை 300 பணத்துக்கு அதிகமான கிரயத்துக்கு விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்று சொல்லி அவளை குறித்து முறுமுறுத்தார்கள்.
முறுமுறுத்தார்கள், முறுமுறுத்தார்கள். இந்த வேத பகுதியில் அந்த சம்பவத்தை ரொம்ப அழகா பரிசுத்த மார்க்கு எழுதுகிறார். வீண் சொன்னாங்க, முறுமுறுத்தார்கள். ஒரு முறுமுறுப்பு. தேவனுக்கு மக்கள் செய்வதை குறித்து ஒரு முறுமுறுப்பு. இன்றைக்கு இந்திய தேசத்தில், உலகத்திலே தேவனை மைமைப்படுத்துகின்ற மக்களை பார்த்து முறுமுறுக்கிற ஒரு கூட்டத்தை நாம் அறிவோம். அருமையானவர்களே, முறுமுறுத்தார்கள்.
இங்கிலாந்து தேசத்திலே மாபெரும் ஒரு டாக்டர் டேவிட் லிவிங்ஸ்டன். அவர் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். ஆனால் அந்த மெடிக்கல் காலேஜில் தலை சிறந்த மாணவர். அவருடைய ஆப்ரேஷன், அவருடைய பேப்பர் எல்லாமே தனி சிறப்பாக இருந்தது. ஒரு சிறப்பான ஸ்டூடெண்ட். FRCS முடிகிறார். மருத்துவத்துறையிலே தலை சிறந்த கல்வி படிக்கிறார். அந்த படிப்பு முடிந்து அந்த கல்லூரியில் பட்டமளிக்கும் ஒரு விழா நடக்கு. பட்டமளிக்கும் ஒரு விழா. ஏராளமான ஸ்டூடெண்ட்ஸ். பொதுவாக அந்த காலத்தில் 300-400 ஆண்டுகளுக்கு முன்னாலெல்லாம் மருத்துவ கல்லூரிகள் நிறைய கிடையாது. ஏதோ உலகத்தில் ஆங்காங்க ஒரு சில இடத்துல தான் இருந்தது. குறிப்பாக இங்கிலாந்தில் தலை சிறந்த கல்லூரி, தலை சிறந்த கல்லூரி. அதில் அவர் டாக்டரேட் முடித்து அவர் பட்டமளிக்கும் விழாவில் அந்த விழா முடியுது. அப்போது நண்பர்கள் பேசிக்கொள்கிறார்கள். அப்போ டாக்டர் ஸ்டூவர்ட் அவரும் அவர் கூட படிச்சிருக்கார். ரெண்டு பேருமே பேசுகிறாங்க. டாக்டர் ஸ்டூவர்ட் இங்கிலாந்தில் ஒரு பெரிய பணக்காரன். அவரும் அந்த பட்டம் பெறுறாரு. அவருடைய அப்பா பயங்கரமான செல்வந்தர். பல கோடி ரூபாயை கொண்டு இங்கிலாந்திலே பிரம்மாண்டமான ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறார் பையனுக்கு கொடுக்க. நான் நினைக்கிறேன் அந்த ஹாஸ்பிட்டல் உலக அளவில் தலை சிறந்த ஹாஸ்பிட்டல். அதை இங்கிலாந்துலே கட்டுறார். அப்போது டேவிட் லிவிங்ஸ்டன்ட்ட தனியாக பேசுகிறார். அந்த பட்டமளிப்பு விழா, தலையில் தொப்பி வச்சுருக்காங்க, அந்த அங்கி போட்டிருக்காங்க, அதோடு பேசுகிறார். லிவிங்ஸ்டன், நீ தான் இந்த கல்லூரியில் தலை சிறந்த மாணவன், உனக்கு நிகராக யாருமே கிடையாது. ஆப்ரேஷன் எந்த காரியம் செய்தாலும் உனக்கு நிகரான ஒரு டாக்டர் கிடையாது. நீ சிறப்பானவன், எனக்கு தெரியும். என்னுடைய ஹாஸ்பிட்டலில் எனக்கு அடுத்த ஸ்தானத்தில் நீ வரணும். என் ஹாஸ்பிட்டல் நல்லா இருக்கணும்னா நீ ஹாஸ்பிட்டலில் டாக்டராக வரணும் அப்படி கேட்குறாரு. நான் இப்போமே செக் புக்கை தாரேன், உனக்கு மாத சம்பளம் இவ்வளவுன்னு சொல்லி நான் பிளான் பண்ண முடியாது. ஏன்னா உன் அறிவு அவ்வளோ பெருசு. நீயே உன் சம்பளத்தை செக் புக்கில் தந்துடுறேன், நீனே எழுதிக்க. உன் சம்பளம் நான் இவ்வளவுன்னு சொல்ல முடியாது. நீ அவ்வளவு சிறந்தவன், நீ அவ்வளவு பெரியவன், என்னுடைய ஹாஸ்பிட்டலில் நீ டாக்டராக வரணும்.
அப்போ லிவிங்ஸ்டன் சொல்கிறாரு, ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்னால் நான் வருவதாக என்னை ஒப்பு கொடுத்துட்டேன். உலகத்தை படைத்த தெய்வம் அவருடைய பணிக்கு என்னை அழைச்சிட்டாரு, அதுக்கு என்னை ஒப்பு கொடுத்துட்டேன்பா, உனக்கு கொடுக்க முடியாது, நான் ஏற்கனவே அவருக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டேன். அப்போது அந்த டாக்டர் ஸ்டூவர்ட் அவரும் இதே தான், உன் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணுற, மனுஷனை சாப்பிட்ற, காட்டு மிராண்டிகள் வாழ்கிற ஆப்பிரிக்கா கண்டத்துக்காக போகிற, உன் லைஃப்பை வேஸ்ட் பண்ணுற. முறுமுறுத்தார்கள், முறுமுறுத்தார்கள். அருமையானவர்களே, இன்றைக்கு தேவனுக்காக நாம் செய்யும் காரியத்தை உலகம் முறுமுறுக்கும். ஒருவேளை நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள் முறுமுறுப்பார்கள். அன்றைக்கு முறுமுறுத்தாங்க, கேலி பண்ணாங்க, அதை அலட்சியம் பண்ணாங்க. ஆனால் டாக்டர் லிவிங்ஸ்டன் அந்த காலம் வந்தபோது அவர் ஆப்பிரிக்கா கண்டத்துக்கு பிரயாணம் பண்ணார். ஆப்பிரிக்கா கண்டத்துக்கு போனார். ஆப்பிரிக்கா கண்டம் உங்களுக்கு தெரியும், அந்த காலத்தில் மனிதனை மனிதன் சாப்பிடுவான். நிர்வாணமான காட்டுமிராண்டிகள், நாகரிகமற்ற ஒரு நாடு ஆப்பிரிக்கா கண்டம். அந்த கண்டத்துக்குள்ளே போய் கப்பலில் போய் இறங்கி மருத்துவம் மூலமாகவும் இயேசுவை சுவிசேஷத்தை சொல்லுகிறார். அந்த காட்டுக்குள்ளே போய் வாழ்கிறாரு. ஆண்டுகள் பல கடறுகின்றன. ஆயிரக்கணக்கான மக்கள் மனம் திரும்புகிறாங்க. அப்போது ராணி விக்டோரியா மகாராணி ராணி இந்த தலை சிறந்த ஒரு டாக்டர் ஆப்பிரிக்கா காட்டுக்குள்ளே இங்கிலாந்திலிருந்து போயிருக்காரு, அவரை பற்றி நியூஸ் எனக்கு வேணும் என்று ஒரு சிறந்த தலை சிறந்த பத்திரிக்கை, அந்த பத்திரிக்கை ஓனரை சந்தித்து சொல்கிறாங்க மகாராணி. அதை ஏற்று அந்த பத்திரிக்கை ஒரு டீமை ஆப்பிரிக்கா கண்டத்துக்கு அனுப்புது. அவங்க வசதியாக நல்ல டென்ட், நல்ல வசதியோடு போகிறாங்க. ஆப்பிரிக்கா கண்டத்தில் ஊழியம் செய்கிற டாக்டர் லிவிங்ஸ்டனுக்கு எல்லாத்தையும் கொண்டு போகிறாங்க.
அப்போது அங்கே ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது ஆப்பிரிக்கா கண்டத்தில். அந்த நீர்வீழ்ச்சி பக்கத்தில் தான் அவர் ஊழியம் செய்து கொண்டிருந்தார். அந்த நீர்வீழ்ச்சியை ஜனங்கள் பார்க்குறாங்க. அந்த நதிக்கரையில் நிறைய வைரங்கள் கிடக்குது. வைரங்கள், ஒரிஜினல் விலை உயர்ந்த வைரங்கள் அந்த நதிக்கரையில் ஒதுங்கி கிடக்குது. உடனே இவங்க கொண்டு போன கோட்டு நிறைய பெரிய துணிகளில் அந்த வைரங்கள்லாம் அள்ளி கட்டுறாங்க. அந்த பத்திரிகையில் உள்ள மற்றவங்க கட்டுறாங்க. ஆனால் லிவிங்ஸ்டன் அதை ஒன்றுனா எடுத்து அப்படியே நதிக்குள்ளே எறிகிறார். இது இங்குள்ள சாதாரண கல், இது சாதாரண கல், இதையே அள்ளி கட்டிகிட்டு இருக்கீங்க. அதை நதிக்குள்ளே எறிகிறார். அவர் மனதுக்குள்ளே இதை இங்கிலாந்துக்கு கொண்டு போனாங்கன்னா இங்கிலாந்து தேசத்தில் உள்ள ஏராளமான மனிதர்கள் இந்த ஆப்பிரிக்கா கண்டத்து மக்களை அடிமைகளாக்கி இந்த வைரங்களை எடுப்பதற்காகவே வருவாங்க, ஊழியம் கெட்டு போகும், இந்த நாட்டினுடைய வளத்தை சீரழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி வைரங்கள்லாம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கார். அந்த தண்ணிகளை எரிஞ்சிக்கிட்டே இருக்கார். இதை போய் அள்ளுறீங்களே, இது சாதாரண கல், சாதாரண கல்லுன்னு சொல்கிறாங்க. அருமையானவர்களே, அவங்கெல்லாம் சும்மா பார்த்தாங்க, இது சாதாரண கல்லை இப்படி அள்ளி கட்டிகிட்டு இருக்குமேன்னு சொல்லி எல்லாம் தட்டிட்டு அவங்க வந்த வேலையை பார்க்க வந்துட்டாங்க. பாருங்கள், ரொம்ப கவனமாக அந்த நாட்டில் டாக்டர் லிவிங்ஸ்டன் வேலை செய்தார், ஊழியங்கள் செய்தார். அந்த அடிக்கடி அங்குள்ள பத்திரிகை, இங்கிலாந்தில் உள்ள பத்திரிகைக்கு இங்குள்ள நியூஸ் அவர் கொடுப்பார். அந்த அருவி அது எவ்வளோ ஆழம், எவ்வளோ அகலம், அங்குள்ள எல்லா காரியங்களை பற்றி, இயற்கைகளை பற்றி பத்திரிகைக்கு அவர் அடிக்கடி தகவல் கொடுத்தார். அதனால் உலகம் முழுவதும் டேவிட் லிவிங்ஸ்டனுடைய ஊழியத்தை பற்றி ஜனங்கள் அறிய ஆரம்பித்தாங்க, ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. அந்த ராணி ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள ஒரு விசுவாசி, ரொம்ப ரொம்ப பயன்படுத்தப்பட்ட ஒரு விசுவாசிகிட்ட தங்க நாணயத்தை கொடுத்து, டேவிட் லிவிங்ஸ்டன் இறந்தா அவருடைய பாடியை எப்படியாவது இங்கிலாந்துக்கு கொண்டு வந்துடணும், இங்கிலாந்து தேசத்தில் அவருடைய பாடியை அடக்கம் பண்ணணும், அவருடைய பாடி கனம் பண்ணப்படணும் என்று தங்க நாணயத்தை கொடுத்து சென்றார்கள்.
ஆக அந்த சபையினுடைய ஒரு தலைவர் கையில் அந்த இங்கிலாந்து ராணி கொடுத்த பணம் இருக்குது, அந்த தங்க நாணயம் இருக்குது. இதுக்கிடையில் ஒரு நாள் தண்ணி குடிப்பதற்கு ஒரு பள்ளத்துக்குள்ளே இறங்குறாரு லிவிங்ஸ்டன். அந்த பள்ளத்துக்குள்ளே இறங்கி தண்ணிக்குள்ளே அப்படியே குனிஞ்சி தண்ணியை அள்ளி குடிப்பதற்கு அப்படி குனிகிறாரு. தண்ணிக்குள்ளே ஒரு சிங்கம் தெரியுது. இவருக்கு மேலே ஒரு சிங்கம் நிற்கு மேட்டில். அந்த சிங்கம் தண்ணிக்குள்ளே தெரியுது. அது நினைப்பதற்குள்ளே பாய்ந்து அவருடைய புஜத்தை கவிட்டு, இந்த தோள் புஜத்தை கவி டேவிட் லிவிங்ஸ்டனை இழுத்து இழுத்து கொண்டு போகுது, இழுத்து கொண்டு போகுது. அப்படியே இந்த எலும்புகள் அப்படியே நொறுங்கிட்டு. ஆனால் ஆண்டுடைய கிருபையினால் வேற ஒன்றும் செய்யலை, அப்படியே போட்டு அது போயிட்டு. அங்குள்ள விசுவாசிகள் சேர்ந்து என்ன செய்யலான்னு தெரியாமல் அவருடைய அந்த அந்த முறிஞ்ச பகுதியை அங்கே உள்ள மூலிகைகள்னால் கட்டி அவரை இங்கிலாந்துக்கே அனுப்புகிறாங்க. இங்கிலாந்து தேசத்துக்கே அனுப்புகிறாங்க. டேவிட் லிவிங்ஸ்டன் கப்பலில் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பிரயாணம் பண்ணி இந்த வேதனையோடு இங்கிலாந்துக்கு வர்றார். இங்கிலாந்தில் ஒரு பிரமாண்டமான ஹாஸ்பிட்டலில் ராணியுடைய தலைமையில் சிகிச்சை நடக்கு. இந்த கைகள்லாம் எலும்புகளெல்லாம் ஜாயிண்ட் ஆயிட்டுது, சுகமாயிட்டார். ஆனால் அந்த கை வேலை செய்யலை, சுகமாயிட்டார். சில மாதங்கள் அங்கே இருந்தார் ஹாஸ்பிட்டலில். மறுபடியும் ஆப்பிரிக்கா கண்டத்துக்கே வந்துட்டார். ஒரு கேள்வி, கடவுளுடைய மனிதன், கடவுளுக்காக தன்னை தியாகம் பண்ணினவர், இவ்வளவு பெரிய மனிதர், இவ்வளவு பெரிய தியாகம் பண்ணவருக்கு சிங்கத்துக்கிட்ட ஏன் விட்டார்? சிங்கத்துக்கிட்ட தான் ஏன் விட்டார்? இது ஒரு கேள்வி. ஒருவேளை அவருடைய வரலாற்றை படிக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கும். ஏன் சிங்கத்திட்ட இருந்து காப்பாற்றலை? அருமையானவர்களே, வயதான காலத்தில் டேவிட் லிவிங்ஸ்டன் அவருடைய ஷெட்டில், அவருடைய அந்த சின்ன குடிசையில் அப்படியே சாஷ்டாங்கமாய் இரவு முழுவதும் மெழுகுவர்த்தியில் தான் பைபிள் வாசிக்கிறார். ஜபித்து கொண்டிருக்கும்போது வயதான நிலையில் முழங்காலிலே வேத புத்தகத்தில் முகத்தை பதித்தவாறு இறந்துட்டார். அவருடைய பாடி எப்படியாவது இங்கிலாந்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லி ராணி அக்கறைப்பட்டாங்க.
அநேக ஆயிரக்கணக்கான பரிசுத்தவான்கள் ஆப்பிரிக்கா கண்டத்திலே ரட்சிக்கப்பட்டவர்கள் அவருடைய பாடியை பக்குவப்படுத்தி அவருடைய பாடியை கப்பல் மூலமாக பல மாதங்கள் பயணம் செய்து இங்கிலாந்துக்கு அனுப்பி வச்சாங்க. இங்கிலாந்துக்கு வந்துட்டு ஒரு வருஷம் அந்த பாடி காஞ்சி வந்திருக்கு. ராணி சொல்கிறாங்க, ராஜா இறந்தா எந்த கல்லறையில் வைப்பாங்களோ அந்த ராஜ கல்லறையில் அவர் அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ராணி சொல்கிறாங்க. அப்போது அங்குள்ள பிரபுக்கள், அங்குள்ள மற்ற தலைவர்கள், சாதாரண ஒரு மனிதன், குடிமகன் ராஜகல்லறையில் அடக்கம் பண்ண அனுமதிக்க முடியாது, எதுக்குறாங்க. இன்னொரு குரூப் சொல்கிறாங்க, கருவாடு மாதிரி இருக்கு இந்த பாடி, இதுதான் டேவிட் லிவிங்ஸ்டனுடைய சரீரம் என்று எப்படி நாம் உறுதி செய்வது? ஒரு உள்ள சாதாரண மனிதனுடைய பாடியாக இருக்கலாம். இப்படியெல்லாம் தர்க்கம் பண்ணுறாங்க. அப்போது அவர் அந்த சிங்கத்தால் கடிபட்டு சிகிச்சை பெற்ற அந்த ஹாஸ்பிட்டலுக்கு இந்த பாடியை அனுப்புகிறாங்க. அப்போது அந்த சிகிச்சை பெறும்போது எடுக்கப்பட்ட எக்ஸ்ரே, அந்த எக்ஸ்ரேயை பார்த்தா அந்த எலும்பு முறிந்த பகுதி, இந்த காஞ்சி கருவாடாக இருக்கிற இந்த லிவிங்ஸ்டனுடைய பாடி அந்த எலும்பும் அந்த எலும்பும் ஒன்று போல் இருக்குது. நிரூபிக்கிறாங்க, இது டேவிட் லிவிங்ஸ்டனுடைய சரீரம். உறுதியாக்கப்படுது. அந்த இடத்துல ராஜாக்களுடைய கல்லறையில் ராஜ மரியாதையோட பீரங்கிகள் முழங்க ராஜ பிரபுக்களெல்லாம் கூடி ராஜாக்கள்லாம் வருகை தந்து பக்கத்து நாட்டில் உள்ள ராஜாக்கள்லாம் வந்து எல்லாருடைய தலைமையில் அந்த அடக்கம் நடந்துச்சான். அவருடைய கல்லறை இன்றைக்கும் இங்கிலாந்தில் இருக்குது. அந்த அடக்கம் அன்றைக்கு அந்த பழைய டாக்டர் ஸ்டூவர்ட் என்னுடைய ஹாஸ்பிட்டலுக்கு நீ வரணும்னு கேட்டாரே, முறுமுறுத்தாரே, உன் வாழ்க்கையை வீணாக்குறான்னு சொன்னாரே, அவரும் வந்திருக்கார். வயசாகி வந்திருக்காரு. ராஜ மரியாதையோடு அடக்கம் முடிஞ்ச பிறகு எல்லாரும் கலைஞ்சி போகிறாங்க. ஆனால் டாக்டர் ஸ்டூவர்ட் கலையில் அந்த கல்லறையிலே நிற்காரு. நான் அன்றைக்கு உன்னை பார்த்து முட்டாள்னே, உன் லைஃப்பை வீணாக்கிட்டானே, உன்னை பார்த்து முறுமுறுத்தேன்.
இன்றைக்கு நான் சொல்கிறேன், நான் தான் முட்டாள், நீ முட்டாள் இல்லை, நான் தான் முட்டாள். இந்த ராஜ மரியாதை எனக்கு கிடைக்குமா? நான் என்ன செய்தாலும் கிடைக்குமா? இன்றைக்கு ஓய்வு பெற்றேன், நான் சாதாரண ஆளாக இருக்கேன், நான் செத்து போனால் 4 பேருக்கு கூட தெரியாது. இன்றைக்கு உலகமே, உலக தலைவர்களே உனக்கு மரியாதை செலுத்த வந்திருக்காங்க. நீ முட்டாள் இல்லை, நான் தான் முட்டாள். அருமையானவர்களே, அருமையானவர்களே, நீங்கள் ஆண்டவருக்காக உங்களை கொடுப்பது இப்படி ஒரு பாட்டிலில் ஒரு தைலத்தை மூடியை திறந்து கொஞ்சோண்டு ஊற்றிட்டு மீதி மூடி வைப்பதல்ல, உடைத்து ஊற்றினாள், உடைத்து ஊற்றினாள். நம்ம வாழ்க்கையை உடைச்சி ஊற்றணும், லைஃபையே அவர் கொடுக்கணும். அப்படி எத்தனை பேர் உலகத்தில் கோடிக்கணக்கான பரிசுத்தவான்கள் தங்கள் வாழ்க்கையை உடைத்து ஆண்டவருக்கு ஊற்றினார்கள். அதனால தான் உலக திருச்சபை வளருது, உலக திருச்சபையை இயங்குது, உலகமெங்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்படுது. தேவன் இயேசு என்ற மனம் அது சாதாரணமானதல்ல. இயேசு கிறிஸ்து என்ற மனம், சுவிசேஷம் என்ற மனம், அதை யாரும் அடக்க முடியாது, அடக்க முடியாது. அது அப்படியே பரவும், உலகமெங்கும் பரவும். யார் மூலம்? தங்கள் வாழ்க்கையை உடைத்து ஊற்றுகிறவர்கள் மூலம். அருமையானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்க நீங்கள் கதை கேட்குற மாதிரி கேட்குறீங்களோ? என்னை கூட ஆண்டவர் அழைத்தார், நீ உன்னையே எனக்கு தருவாயா, உன்னையே எனக்கு தருவாயா. நான் முதல் காஸ்பல், ஃபஸ்ட்டு காஸ்பல் நான் யாருக்கு சொன்னேன் தெரியுமா? எங்கள் அப்பா அம்மாவை கொன்னவனுக்கு நான் சுவிசேஷம் சொன்னேன், சுவிசேஷம் சொன்னேன். அவன் எங்கே இருக்கான்னு கேள்விப்பட்டு என்னுடைய 28வது வயதில் அவனை கண்டுபிடிச்சி அங்கே போனேன். அவன் இருக்க இடத்துக்கு போனேன். அவனை மனசார மன்னித்தேன். அவன் வாழ்க்கையில் எங்கள் அப்பாக்கிட்ட 25 லட்சம் ரூபா, அந்த ரூபாய்க்காக எங்கள் அப்பா அம்மாவை கொன்று அந்த பணத்தை எடுத்தவன். அவனை என்னுடைய 28வது வயசில் பார்க்குறேன். 2 வயசில் எடுத்தவன். இன்னைக்கு பார்க்கும்போது அவன் ஒரு கோமணம் கட்டி கூலி வேலை செய்யிட்டுருக்கான், கூலி வேலை செய்யிட்டுருக்கான்.
ஏழ்மையாக இருக்கான், அவனுக்கு வீடு இல்லை, எல்லாம் திவாலாயிற்று, ஒரு ஸ்ட்ரீட்டில் இருக்கான் ஐயா, ஒரு மரத்தடியில் கந்தல் செட்டில் இருக்கான். அப்போது ஆண்டவர் தீமைக்கு நன்மை செய் என்று உணர்த்தினார். எங்கள் அப்பா அம்மாவை கொன்னவனுக்கு நன்மை செய்ய ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். அவனுக்கு துணிகள், அவனுக்கு சில பொருள்லாம் வாங்கி கொடுத்தேன். அப்போது அவனுக்கு காஸ்பல் சொன்னேன். எங்கள் அப்பா அம்மாவை கொன்னா நீ, அந்த இரத்தப்பழி உன் மேலே இருக்குது, அது தலைமுறை தலைமுறையாக உன்னை கொன்னுரும். ஆனால் இயேசு உன் இரத்தப்பழியை அவர் ஏற்றுக்கிட்டார். சிலுவையில் அவர் ஏற்றுக்கிட்டார். சிலுவையில் அவர் ஏற்றுக்கிட்டார். உன்னை மன்னித்தார். உன்னை தான் பிள்ளையா ஏற்றுக்கொள்ள காத்திருக்கார். நீ இயேசுவை நம்பினா உன் பாவம் மன்னிக்கப்படும். அவனுக்கு சத்தியத்தை சொன்னையா. அப்போ தான் ஆண்டவர் என் உள்ளத்தில் அமைதியாக பேசினார். உன் செய்கிற தொழில் நீ எல்லாத்தையும் விட்டு எனக்கு ஊழியம் செய்ய வருவாயா என்று கேட்டார். என் மனசில் உணர்த்துறார். என் மனசில் உணர்த்துறார். நான் கீழ்ப்படிந்தேன். எல்லாவற்றையும் விட்டுட்டு உங்களுக்கு ஊழியம் செய்ய என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன். என் ரூமில் இருக்கிற நிறைய படங்கள், நிறைய நிறைய விக்கிரக படங்கள், சினிமா நடிகை படங்கள், இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாத்தையும் குவிச்சு போட்டு தீ வச்சேன். இந்த விரல்கள் இனி பணத்துக்காக வரையாது, இந்த விரல்கள் இனி இயேசுவுக்காக வரையும். இப்படி என்னை அர்ப்பணித்தேன் ஐயா. என்னை உடைத்து அவருக்கு ஊற்றினேன். அருமையானவர்களே, இன்றைக்கு வரைக்கும் அவருடைய பணியை செய்கிறேன். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற எனக்கு அருமையானவர்களே, எனக்கு அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கை என்ற நளதம் என்ற உத்தம தைலம், அந்த பாட்டில் உங்கள் சரீரம், உங்கள் வாழ்க்கை. நீங்கள் ஒருவேளை வயது மூந்திருக்கலாம், மிடில் ஏஜாக இருக்கலாம், இளைஞராக இருக்கலாம். உங்கள் அந்த நளதம் என்ற வாழ்க்கை என்ற அந்த புட்டியை ஆண்டவர் கையில் கொடுப்பீங்களா? ஆண்டவருக்காக உடைச்சி ஊற்றுவீங்களா? இயேசு என்ற மனம் உங்கள் மூலம் இந்த உலகத்தையே பற்றட்டும்.
கிருபையுள்ள ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமை சகோதர சகோதரிகள், தம்பி தங்கைகள், தங்கள் வாழ்க்கை என்ற விலையுயர்ந்த ஒன்றை உடைத்து உமக்கு ஊற்றட்டும், உம்மை மகிமைப்படுத்தட்டும், இந்த உலகம் ஆசீர்வதிக்கப்படட்டும், இயேசு என்ற மணம் இந்த உலகம் பெறட்டும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.